ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. ஜோதிட அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய அனுபவத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மற்றவங்களெல்லாம் தெரியாது, நோட்டில் இருக்க தெரியாது. என் பெருமான் முருகப்பெருமான், என் ஆசான் போகரனின் துணை கொண்டு, என் சிற்றாசான் புலிப்பாணியின் துணை கொண்டு உங்களுடன் நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன் என்னுடைய அனுபவங்களை. சரி, போன பதிவில் திரிகோண ராசிகள் மேசம், சிம்மம், தனுசை பற்றி சொல்லியிருந்தேன். அது எப்படி ஒர்க் அவுட் ஆகணும் இந்த பதிவில் என்னன்னா, சர ராசிகளான கால தத்துவப்படி இருக்கும் ராசிகள் மேசம், கடகம், துலாம், மகரம். இந்த நான்கு கேந்திரத்தில் பிறந்தவர்கள் ராசியாக இருந்து இந்த நான்கு, அதாவது மேசம், கடகம், துலாம், மகரம், இந்த நான்கு ராசியில் பிறந்தவர்கள் இந்த நான்கு ராசிகளுக்குள் லக்னம் அமைந்தால் அவர்கள் வாழ்க்கை சர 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 சரன்னு மேல வந்துடுவாங்க. இந்த நான்கும் சர ராசிகள். அவர்கள் வாழ்க்கை நல்லதா கெட்டதோ டக்கு டக்கு நடந்து போயிட்டே இருக்கும். இந்த நான்கு ராசிகளில் நான்கு லக்னங்களில் வந்தால் கண்டிப்பா பலன் உண்டு. இவங்களும் ஓரளவு நோன்பு கும்பிட்டுருவாங்க. ஆனால் இந்த நான்கு ராசிகளில் பிறந்தவர்கள் படிப்படியா ஒரு உயர்ந்த நிலைக்கு வருவான்னு சொன்னேன். அது பேர் சரராசி. சரம்னா சர சர சரன்னு போறது, பாம்பு போறதுன்னா ச ச சரன்னு போயிடும். அப்ப நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவது இந்த நான்கு ராசிகளாக இருந்தால் சுலபம். இந்த நான்கு ராசி லக்னம் இதுக்குள்ளே வரணும், அப்பதான் பலன். இன்னும் முழு பலன் கிடைக்காது. இது கேந்திர ராசிகள். முதல்ல சொன்னது திரிகோண ராசிகள், இப்ப சொன்னது கேந்திர ராசிகள். சரிங்க, இந்த நான்கு ராசிகளை பறந்து லக்னங்கள் கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பத்தில் இருந்தால் கொஞ்சம் போராட்டம் அதிகமாக இருக்கும் உறுதியாக. எனக்கு இந்த அஞ்சு ராசி லக்னத்தில் வந்தாவே போராட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அப்பதான் முன்னேறுவாங்க. அப்ப மேச ராசியில் பிறந்தவர்கள் இந்த அஞ்சு லக்னம் இல்லாமல் இருந்தால் மல மல மலமான மேலே போயிடுவாங்க, கீழே இருந்து உயர்ந்த நிலைக்கு போயிடுவாங்க. கடகராசியில பிறக்கிறவங்க கடகராசி கடகலக்கணமாக இருந்தால் மிகப்பெரிய போராட்டம். உதாரணம் ராமர், அவர் படாத கஷ்டமா நம்ம பட போறோம். கண்டிப்பா முன்னேற்றம் இருக்காது. ஒருவேளை கடகராசியில பிறந்து சிம்ம லக்னமாக இருந்தால் கடகராசியில பிறந்து கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்ப லக்னம் அல்லாமல் இருந்து வேற எந்த லக்னம் வந்தாலும் 7 லக்னத்துல முன்னேறிடுவாங்க, கண்டிப்பா முன்னேறிடுவாங்க. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்தவர்கள் துலாம் லக்னத்தில் பிறந்தாலும் மிகப்பெரிய முன்னேற்றம், மேச லக்னத்தில் பிறந்தாலும் மிகப்பெரிய முன்னேற்றம், சிம்ம லக்னத்தில் பிறந்தாலும் மிகப்பெரிய முன்னேற்றம். ஆனால் மகரம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்ப லக்னத்தில் பிறந்திருந்தால் அந்த துலாம் ராசிக்காரங்களும் போராடிதான் மேலே வருவாங்க. அடுத்து என்னது? மகரம். மகரத்தில் பிறந்து மகர லக்னம் இல்லாமல் இருந்து, கடகம் இல்லாமல் இருந்து, கும்பம் இல்லாமல் இருந்து, விருச்சகம் இல்லாமல் இருந்து, கன்னி இல்லாமல் இருந்தால் மகரத்தான் சிகரத்தை தொடுவான் உறுதியாக, நிச்சயமாக. அவன் போராடுவான், ஆனால் ஜெயிப்பான். அவன் வாழ்நாளில் தனிச்சு உழைச்சு அவனுக்கு மண், மனை, பொருளாதாரம், முன்னேற்றம், வாகனம் அம்மஞ்சே தீரும். ஆனால் அந்த மகர ராசிக்காரன் கடகலக்னம், கன்னி லக்னம், விருச்சக லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னமாக இருந்தால் அவனுடைய போராட்டம் மிகப்பெரிய அளவில் இருக்கும். போராடி போல ஓஞ்சு போயிடும். என்னடா வாழ்க்கை, நொந்து நூடு சாய்வானுங்க. இது மகர ராசிக்குள்ளது. அப்ப மேசத்துல பிறந்தா, கடகத்துல பிறந்தா, துலாத்துல பிறந்தா, மகரத்துல பிறந்தா என்னன்னு சொல்லிட்டேன். இதுதாங்க வாழ்க்கை. கேந்திர ராசிகளாக இருக்கலாம், ஆனால் முன்னேற வேண்டும் என்றால் எப்பவுமே ஒரு ராசி முன்னேற முடியாதுங்க. ஒரு ராசி ஒரு ராசி சப்போர்ட் பண்ணும். அது ராசி லக்னம். லக்னம் சிறப்பாக இருந்து ராசி மோசமாக இருந்தாலும், ராசி மோசமாக இருந்து லக்னம் சிறப்பாக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நோட் பண்ணுங்க, உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இதற்குரிய தீர்வுகள் அடுத்து நான் சொல்லுவேன். வெயிட்.